Welcome to Lifestyle of Lihana. Please subscribe my channel. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, நேற்றைக்கு நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு பப்பாயா வந்து எங்கள் அப்பா கொண்டு வந்திருந்தாங்க. அந்த பப்பாயா எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். பார்க்க தான் சின்னது, ஆனால் செம வெயிட்டாக இருந்தது. அதை இன்றைக்கி நம்ம கட் பண்ணி தனியாக சாப்பிட போகிறோம். பார்ப்போம் என்னால் எவ்வளோ சாப்பிட முடியுதுன்னு பார்ப்போம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு பார்க்க ஒரு சைடு நல்லா பழமாட்டம், ஒரு சைடு கொஞ்சம் பச்சையாக தான் இருந்து. இது எப்படி இருக்குமோ, ஆனால் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா பழுத்த மாதிரி தெரியலை. சரி கட் பண்ணி பார்ப்போன்னு தான் பார்த்தேன். ஆனால் வெளியிலேருந்து பார்க்க கொஞ்சம் பச்சையாகவே இருந்த மாதிரி இருந்து, லைட்டாக பாலம் வந்துட்டு இருந்து. அப்புறம் சரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ண கட் பண்ண தான் பழுத்திருக்கு அப்படி ஒரு தாட்டே வந்தது. ஆனால் இந்த பப்பாயாவை ஒரு கையில் பிடிச்சிட்டு கட் பண்ணவே முடியலை, அந்த அளவு வெயிட்டாக இருந்தது. வழுக்கி வழுக்கி ஓடிட்டு இருந்தது. அந்த பால் வந்து வந்தனால அது வழுக்கி வழுக்கி இருந்து கையிலேருந்து நழுவி நழுவி போயிட்டே இருந்து. ஆனாலும் எப்படி இல்லாமல் பிடிச்சி அப்படியே மெதுவாக கட் பண்ணியாச்சு. எல்லாமே கட் பண்ணி முடிஞ்ச அப்புறம் ஒரு க ஒன் டைம் கூட வாஷ் பண்ணேன். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி பாலாக இருந்தனால சரி ஒருக்க நல்லா கழுவிட்டே கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வர செல்ல பப்பாயா வந்து உள்ள விதையே இருக்காது. ஒரு ஒரு விதை இருந்தனால உண்டு. சில பெரிய பப்பாயாவில் நிறைய நாளாச்சு சாப்பிட்டு. அப்போ சரி இதை கட் பண்ணி பார்ப்போன்னு பார்த்தா இதில் வந்து கொஞ்சம் இருந்தது. நான் ரொம்ப நிறைய இல்லை, பரவாயில்லாமல் சீட்ஸ் இருந்தது. இந்த பப்பாயாவில் உள்ள சீட்ஸ் எல்லாமே நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தால் கை வச்சு எடுத்தாலும் ஒரு மாதிரி நாசாகாமல் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் நம்ம வந்து ஸ்பூன் வச்சோ இல்லைன்னா கத்தி வச்சோ தான் அதை ரிமூவ் பண்ணணும்.
இல்லைன்னா அது வந்து கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மாதிரி நாசாயிரும். அதனால் அப்படியே நான் வந்து கையில் கத்தி இருந்தனால அப்படியே லைட்டாக கத்தி வச்சு ரிமூவ் பண்ணிகிட்டே இருந்தேன். சில சின்ன சின்ன பீசஸ் வந்து அதில் கீழே விழும் உள்ளே இருந்து அதை வந்து நம்ம ஃபேஸில் போடவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் போட்டோன்னா இது ரொம்ப பளபளன்னு அழகாக இருக்கும். இந்த பப்பாயா வந்து ஃபேஸ் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். நம்ம இதில் வர அந்த சின்ன வேஸ்ட்டை கூட ஃபேஸில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபேஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். சீடெல்லாம் எடுத்தது அப்புறமா இதை வந்து ஒரு நீளமாட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் எடுத்து சாப்பிட வந்து வசதியாக இருக்கும். இதை தான் நான் சொன்னேன். இதை வந்து ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூர போடுறத விட இப்படி ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணலாம். கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இதை டேஸ்ட் பண்ணணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்தது. இனிப்பாக இருக்குமா எப்படி இருக்கும்னு. லாஸ்ட்டு பீஸ் கட் பண்ண உடனே அதை வாயில் வச்சு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இனிப்புன்னா அவ்வளோ இனிப்பு, செம்ம டேஸ்ட்டு, சொல்லவே முடியலை வார்த்தையால், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சரி, நாம் அப்படியே ஒரு ஈட்டிங் சேலஞ்சு போட்டுருவோம், நம்மளால் எவ்வளோ பீஸ் சாப்பிட முடியுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோடய சேனலை இதுவரை பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இதோட முடிச்சிடலான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறமா இன்னும் சாப்பிட முடியும்னு தோணுனனால திருப்பியும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது, எண்ட் வரை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
என்னால் நம்ப முடியலை. நான் நிறைய பீஸ் சாப்பிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு நாலு பீஸ் தான் பேலன்ஸ் இருந்தது, அதான் சின்ன பீஸு. எப்படியும் ஒரு ஒன்றரை கிலோ போல் சாப்பிட்ருப்பேன் நானே. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.